Good evening viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி எந்த வண்டியோட வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டொயோட்டா எட்டியோஸ் VXD top end மாடலுங்க. எல்லா ஆப்ஷனும் வந்துடும் இந்த வண்டியில். சிங்கிள் ஓனர் வண்டிங்க, கரூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டி நம்பர் செக் பண்ணிக்கோங்க, TN 47 AH 8758. Finance எல்லாம் எதுவுமே இல்லைங்க. வண்டி வந்து அப்படியே எடுத்து அப்படியே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அற்புதமான வண்டி. கிலோமீட்டர் 2 லட்சம் ஓடி இருக்குது இந்த வண்டி. டயரில் ஒரு 90% இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் ஆகலைங்க. பம்பரெல்லாம் கொஞ்சம் அங்கே ஸ்க்ராச்சஸ் இருக்குது. இந்த டெயில் லேம்பில் ஒரு சின்ன டேமேஜ் இருக்குது. டென்ட்டெல்லாம் இருக்குங்க வண்டியில். இப்போ வண்டி இன்ஜின்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. இன்ஜின் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஏசி நல்லா இருக்குது. எட்டியோஸ் ரொம்ப பேர் வந்து எட்டியோஸ் தேடிட்டு இருக்காங்க. எட்டியோஸ் ரொம்ப இன்றைக்கி மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டாக இருக்குது இந்த வண்டிக்கு. அதனால் ப்ரைஸும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. 7,60,000 கேட்டிருக்காங்க கஸ்டமரு. நேராக வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக நெகோஷியேட் பண்ணோம் பண்ணி தரலாங்க. கஸ்டமர்கிட்ட நேராக வந்து பேசிக்கலாங்க. நேராக வர வைக்கிறேன், நேராக வந்து பேசுங்க. கிலோமீட்டர் வந்து 2 lakhs ஓடி இருக்கு. இன்ஜின் ரொம்ப நல்லா இருக்கு இந்த வண்டியில். ஒரு அற்புதமான வண்டி டொயோட்டோ எட்டியோஸ். வண்டி தெளிவாக இருக்குங்க. கஸ்டமர் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,60,000 கேட்டிருக்காங்க. வண்டி 2016 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. டில் டேட் வந்து சர்வீஸ் வந்து கம்பெனியில் தான் பண்ணியிருக்காங்க. Top end model, alloy wheel, ABS, airbag எல்லாமே வந்துடும். அந்த வண்டியில் எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க. டொயோட்டோ எட்டியோஸ் VXD டயர்லாம் 90% இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. டொயோட்டோ எட்டியோஸ் சிங்கிள் ஓனர் வண்டி, கரூர் ரெஜிஸ்ட்ரேஷன். நேராக வந்து பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கோங்க. கஸ்டமர் டேரெக்டாக நெகோஷியேட் பண்ணிக்கலாங்க. ப்ரைஸ் எட்டியோஸ் வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்கள். Thank you, thank you very much.